Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டத்தில் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஒரே செடியில் பர்பிள் கலர் அவரைக்காங்க. பாருங்கள், இது ஒரே ஒரு செடி தாங்க. எப்படியும் இதில் இருக்கிற காயை பறிச்சாலே ஒரு அரை கிலோ வரும். நல்லா இருக்குது பார்க்கவே, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக மாடி தோட்டத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு வரேன். ஸோ மரங்கள் எல்லாமே நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ அதனால் என்னென்னா மாடி தோட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இந்த வாட்டி காய்கறிகள் பயிரிடலாம் அப்படின்ற ஒரு இதில் தான். ஆனால் நான் ஆரம்பித்த நேரமோ என்னவோ தெரியலங்க, சும்மா வெயில் பட்டையை கலப்புது. சரி, எனிஹோ இருந்தாலும் நம்ம ஆடிப்பட்டத்துக்கு தேவையானது நம்மளுக்கு இன்னும் ஒரு 3-4 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஓரளவுக்கு மண் கலவைகள் எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக ஆடிப்பட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது வரைக்கும் இருக்கிறத காப்பாற்றிக்கலான்ற ஒரு முடிவோடு நான் வந்துட்டேங்க. ஓகேவா? ஸோ இது நம்ம கத்திரிக்காயில் ஒரு அறுவடை முடிஞ்சாச்சு. இனி அடுத்த அறுவடைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்கள் வந்துட்டுருக்குது. தண்ணி ஊற்றுறதுக்கும் பூ பறிக்கிறதுக்கும் மாடிக்கு வந்தேன். ஸோ இப்போ அவரைக்காய் பார்த்த உடனே ரொம்பவே ஆசையாக இருந்தது. அதனால் ஒரு வீடியோவை எடுத்துட்டேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கொத்து கொத்தாக பர்பிள் அவரைக்காய் காய்ச்சிருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட நானும் சளைச்சவ இல்லைன்னு சொல்லிட்டு மஞ்சள் அழகி பூத்து குலுங்கி தள்ளுறாங்க. கீழெல்லாம் கொட்டி போயிருச்சு. எனிஹோ இன்னைக்கு இவங்களையும் பறிச்சிடலாம் நம்ம. ஏன்னா வேஸ்ட்டாக கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம பறிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரே செடி தாங்க, எவ்வளோ பூ பூ பூக்குது. பூக்காத நேரம் சும்மாவே மொட்டையாக நிற்கும் இந்த செடி. பூத்துதுன்னா கண்ணுக்கு அழகாக இருக்குங்க. இது நம்மளோட சில்லி. ஸோ இந்த பச்சை மிளகா இருக்கு இல்லையா, பச்சை இந்த பழுத்த பழத்தில் இடித்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பூண்டெல்லாம் தட்டி அதை ஒரு கொஞ்சம் சர்க்கரை போட்டு தட்டி அதை அப்படியே குழ குழன்னுட்டு கிழங்க வச்சு தொட்டு சாப்பிட்டா அப்பா ஐயோ வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ நம்ம கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் ரொம்ப அழகாகவே இப்போது காய்க்க வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா உருட்டை கலரில் இருக்கிற முள்ளங்கியான்னு தெரியல, என்னன்னு தெரியல, ஆக மொத்தம் ஒரு இங்கிலீஷ் காய் வளர்த்துருக்கேன். லெட்யூஸ் பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இதெல்லாமே கோஸு தாங்க. ஓகேவா? இதெல்லாமே நல்லாவே இப்போது வெயில் மழைக்கு அந்த இது தண்ணி ஊற்றி அந்த பனிக்கு நல்லா சர்வே ஆகிட்டு வருது. ஸோ வருகிற நாட்களில் இந்த அறுவடையும் இருக்குது. கோஸ் எல்லாமே நான் இப்போ தனித்தனியாக பிடுங்கி ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி நட்டுட்டேன். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இது சர்வே ஆகி வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த பூக்களையும் நம்ம பறிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பூ அழகாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம மாடி தோட்டத்தோட அறுவடை. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அறுவடையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have.